வணக்கம். தீர்காயுஷ்மான் பவ, விஜயீ பவ, சர்வமங்கள பிராப்திதஸ்து. நம்முடைய பரிகாரநாத சுவாமி திருப்பீடத்தில் வரலட்சுமி பண்டிகை. இன்னைக்கு அம்பாளை கலசத்தில் ஆவாகனம் பண்ணி அலங்காரம் பண்ணியிருக்கோம். தரிசனம் பண்ணுங்கோ. வரலட்சுமி தரிசனம் பண்ணுங்கோ. தரிசனம் பண்ணுங்க, உங்களுக்கு சகல வளங்களும் நலங்களும் கிடைக்கும். இன்னைக்கு நிறைய பக்தர்கள் வந்து தரிசனம் பண்ணியிருக்கா. எல்லாருக்கும் இன்னைக்கு மங்கள பொருள் வச்சு தானம் கொடுத்துருக்கோம். நிறைய பேர் வெத்தலை பாக்கு வாங்கிக்க வந்திருக்கா, தாம்பூலம் வாங்கிக்கிறதுக்கு வந்தா. சுமங்கலி பூஜை, விளக்கு பூஜையெல்லாம் இருந்தது. வளையல் மாலை பாருங்க. நம்முடைய பரிகாரநாதேஸ்வர சுவாமி திருப்பீடத்தில் வரலட்சுமி பூஜை இன்னைக்கு ஆடி 5ஆம் வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு அம்பாளுக்கு சிறப்பு அர்ச்சனை, குங்கும அர்ச்சனை, சிறப்பு பூஜைகள்லாம் இருந்தது. நிறைய சுமங்கலிகள் வந்திருந்தா இன்னைக்கு தாம்பூலம் வாங்கிக்கிறதுக்கு. அம்பாளை சேவிச்சுக்குங்கோ, உங்களுக்கு சகல வளங்களும் நலங்களும் கிடைக்கும். இன்னும் 3 நாளைக்கு அம்பாள் இதே கோலத்தில் இருப்பா, வர்ற பௌர்ணமி வரைக்கும். அம்பாளை தரிசனம் பண்ண விரும்புகிறவா வந்து தரிசனம் பண்ணலாம். விஜயீ பவ, தீர்காயுஷ்மான் பவ, சர்வமங்கள பிராப்திதஸ்து, ஆயுஷ்மான் பவ.